ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்காக இரண்டாவது நாட்களாக தபால் வாக்கு பணி நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மகபூல் அகமது வழங்கிக்கலாம். மகபூல் அகமது, இரண்டாவது நாளாக தபால் வாக்கு பணி நடைபெற்று வருகிறது. முதல் நாள் படி எத்தனை வாக்குகள் பதிவு செஞ்சிருக்காங்க?
வணக்கம் ராஜலட்சுமி. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தபால் வாக்கு வீடுகளுக்கு நேரில் சென்று பதிவு செய்யும் பணி இரண்டாவது நாளாக துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் 209 பேரில் நேற்று 90 பேர் வாக்களித்தனர். மாற்றுத்திறனாளிகள் 47 பேரில் 26 பேர் வாக்களித்தனர். மொத்தம் 256 பேரில் 116 பேர் நேற்று வாக்களித்தனர். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் 4 குழுக்களாக சென்று இந்த வாக்குப்பதிவு செய்யும் பணியை இன்றும் 25, 27 ஆகிய நாட்களில் செய்து முடிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் வரும் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் அன்றைய தினம் இந்த பணி நடைபெறாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 85 வயதுக்கு மேற்பட்ட 119 மூத்த குடிமக்களிடமும் மாற்றுத்திறனாளிகள் 21 பேரிடம் உட்பட 140 பேரின் வாக்குகள் பதிவு செய்யப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தபால் வாக்குகள் இரண்டாவது நாளாக பதியப்பட்டு வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மகபூல் அகமது.